அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, சுய இன்பம் நல்லதா கெட்டதா? நிறைய பேர் சொல்கிறாங்க சுய இன்பம் நல்லது அப்படின்னு. அதே அளவுக்கு சொல்கிறாங்க சுய இன்பம் கெட்டது அப்படின்னு. எது உண்மை? ரெண்டுமே உண்மைதான். சுய இன்பம் நல்லது, எப்போ கெட்டதாக மாறுது அப்படிங்கிறத இந்த வீடியோட முடிவின் போது நீங்கள் முழுமையாக தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க. சுய இன்பம் சார்ந்து நம்மளோட உடம்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பசி அப்படிங்கிற உணர்வு வர்றதுனால தான் சாப்பிட்றோம். இந்த பசியை நீங்கள் உருவாக்குனீங்களா தானாக வருதா? தாகங்கிற உணர்வு வர்றதுனால தான் நம்ம தண்ணி குடிக்கிறோம். இதை நீங்கள் உருவாக்குனீங்களா தானாக வருதா? தூக்கங்கிற உணர்வு வரும்போது தான் நம்ம தூங்குறோம். இதை உருவாக்குறீங்களா தானாக வருதா? காமம் அப்படிங்கிற உணர்வும் வருது. இதை நீங்கள் உருவாக்குனீங்களா தானாக வருதா? சொல்லுங்கள். இப்போ சில பேர் சொல்லுவீங்க, அது எங்கெங்க உருவாக்குறோம், நான் தாங்க உருவாக்குறேன் அப்படிம்பீங்க. சில பேர் சொல்லுவீங்க, அது தானாக தானே வருது, நாங்கள் எங்கே உருவாக்குறோம் அப்படிம்பீங்க. ஆனால் உண்மையை சொல்லப்போனால் இந்த உணர்வுகள் எல்லாமே தானாக தான் வருதே தவிர நீங்கள் உருவாக்க முடியாது. இப்போ இந்த உடம்புல பசிங்கிற உணர்வு எப்போ வரும்? நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் எனர்ஜி கிடச்சி புற வேலைகளுக்கு நம்ம செய்கிறதுக்கு பயன்படுத்துகிறோம். பார்க்கறதுக்காக, கேட்கறதுக்காக, நடக்கிறதுக்காக, வேலைகள் செய்கிறதுக்காக பயன்படுது. எப்போ அந்த எனர்ஜி தீர்ந்து போகுதோ அப்போ பசிங்கிற உணர்வு அது உருவாக்குது. அதுக்கு நம்ம சாப்பிட்றோம். அப்போது உணர்வு உருவாகுது, அதுக்கு செயல் செய்கிறோம். அப்போ அந்த உருவான எண்ணத்திற்கு நம்ம பொறுப்பு இல்லை, சாப்பிட்ட சாப்பாடுக்கு தான் நம்ம பொறுப்பு. சரிங்களா? அப்போ தாகங்கிற உணர்வு எப்போ வருது? இந்த உடம்புல எப்போ நீர் பற்றாக்குறை வருதோ அப்போ தாகங்கிற உணர்வை உருவாக்குது. அதற்கு நம்ம செயல் செய்கிற தண்ணி குடிக்கிறோம். தூக்கங்கிற உணர்வு அது தானாக தான் உருவாகுதே தவிர நம்ம உருவாக்குறது இல்லை. நீங்கள் 50 லட்ச ரூபாய்க்கு கட்டில் மெத்தை எல்லாம் வாங்கி போட்டு நீங்கள் படுத்தா கூட தூக்கம் வந்தால் தான் தூங்க முடியும். நீங்களா தூக்கத்தை உருவாக்கி தூங்கவே முடியாது. அப்போ பாருங்க, காமம் அப்படிங்கிற உணர்வும் தானாக தான் உருவாகுது. அது இயற்கையாக உருவாக்கப்பட்டது. எப்படி? படைக்கப்பட்ட எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே ஒரு கடமை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருந்து தன்னோட இனத்தை வந்து அடுத்த பரிணாமத்துக்கு கொண்டு போகணும். அப்போது நம்ம மனிதன் அப்படிங்கிறது ஒரு இனம் தானே. இப்போ ஒரு வேளை காம உணர்வு யாருக்குமே வரல அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் எப்படி உருவாகும்? வாய்ப்பே இல்லை. அதனால் காமம் அப்படிங்கிற உணர்வும் அடுத்த சந்ததியை உருவாக்குறக்காக நம்ம உடம்பு ஒன்றை உருவாக்குது. அப்போ இதை நீங்கள் உருவாக்குறீங்களா தானாக வருதா? தானாக தான் வருது. நீங்கள் காமத்தை உங்களால் உருவாக்க முடியாது. நம்ம உடம்புல வரக்கூடிய எந்த ஒரு உணர்வாக இருந்தாலும் சரி தானாகத்தான் வரும். அதுக்கு நம்ம செயல் செய்வோம், அவ்வளோதான். மனம் அப்படிங்கிறது தான் நமக்கான உணர்வுகளை உருவாக்குது. நம்ம புத்தி தான் அதுக்கான செயல் செய்யுது. அந்த உணர்வுக்கு செயல் செய்யலை அப்படின்னா என்ன ஆகுங்கிறத பார்ப்போம். இப்போ பசிங்கிற உணர்வு உருவாயிடுச்சு. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச நண்பர் வர்றாங்க உங்ககிட்ட பேசுறதுக்காக. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? பசியோடு இருக்கும்போது அவங்ககிட்ட சிரித்து சந்தோஷமாக பேசுவீங்களா அல்லது கோபமாக பேசுவீங்களா? அப்போ சொல்லுவோம், என்னமா சொல்லுவான், செம பசியில் இருக்கிற அரை மணி நேரத்துக்கு என் பக்கத்துலேயே வராத போயிரு, அப்புறமா வா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பாருங்க, ஒரு உணர்வு தோணுது. அந்த உணர்வுக்கு நம்ம வந்து முழுமை பெற செய்யலை அப்படின்னா ஒரு கோபத்தை உருவாக்குது, ஒரு வெறுப்பு உருவாக்குது. அப்போ காமமும் அதே மாதிரி தான். நீங்கள் திருமணம் ஆயிடுச்சு ஆகலையே அதெல்லாம் இயற்கைக்கு தெரியவே தெரியாது. அங்கே பல்வேறு சுரப்பிகள் சுரக்கப்பட்டு காமம் அப்படிங்கிற உணர்வு தூண்டப்படும் போது அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணலை அப்படின்னா நிச்சயமாக அது பல்வேறு தவறுகளை கொண்டு போய் விடும். அப்போ அந்த நேரத்தில் சிறந்த வடிகளாக இருக்கிறது சுய இன்பம் தான். ஒருவேளை நீங்கள் சுய இன்பங்கிறது தவறு, அதனால் நான் அதை செய்ய மாட்டேன், இந்த உணர்வு எனக்கு வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அது உங்களை மேலும் மேலும் ஒரு அழுத்தத்துக்குள்ளே தள்ளும். மற்ற பெண்களை பார்க்கும்போது அந்த காம உணர்வோடு தான் பார்ப்பீங்க. அவங்கள்ட்ட பேசும்போதும் அதே மனநிலை தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போது சிலருக்கு தெரியும், பெண்கள்கிட்ட தவறாக நடந்துக்கிட்டோம் இல்லை தவறாக பேசணும் அப்படின்னா நிச்சயமாக ஜெயிலில் கொண்டு போய் போட்டுருவாங்க, சமுதாயத்தில் நமக்கு கெட்ட பேர் வரும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். தெரிஞ்சு அந்த தப்பை ஏன் செய்கிறாங்க? ஏன்னா அது ஆழ்மனம் சார்ந்தது. மூளையை மழுங்கடிச்சு அந்த தவறை செய்ய வைக்குது. ஒரு மருத்துவ பெண்ணை வந்து கற்பழித்து கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்தது இல்லையா, நிச்சயமாக தண்டனை கிடைக்குங்கிறது அதை செஞ்ச தவறு செஞ்சவனுக்கு தெரியும் தானே. இப்படி இருந்து அதை ஏன் செய்கிறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவனோட அறிவு செயலிழந்து போயிடுது. இந்த சுய இன்பம் செய்கிறதுனால என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். மன ரீதியான நன்மைகள் என்ன, உடல் ரீதியான நன்மை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவோம். நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய பல்வேறு நோய்களிலிருந்து பாதுகாக்குது. நம்ம உடம்புல நல்ல ஹார்மோன் சுரக்கிறதுக்கு அது உறுதுணையாக இருக்குது. ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கிறதுக்கு அது உறுதுணையாக இருக்குது. நீண்ட நேரம் தாம்பத்தில் ஈடுபடுறதுக்காகவும் அது உறுதுணையாக இருக்கும். ரத்த ஓட்டம் சீரான அளவில் இருக்கிறதுக்கு அது உதவி செய்யுது. உடம்பு வந்து உற்பத்தி செய்து விந்தை உற்பத்தி பண்ணி வைக்குது. தேவையான சுழற்சி அப்படிங்கிறது இருக்கும். இப்போ நீர் ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது தங்கு தடையில்லாமல் ஓடும்போது தன்னைத்தானே தூய்மைப்படுத்திகிட்டே இருக்கும். ஆனால் ஒரே இடத்துல நீர் நின்றுச்சுன்னா என்ன ஆகும்? கெட்டு போய் துர்நாற்றம் வீசக்கூடும் அந்த தண்ணி. அதே மாதிரி இந்த உடம்புல இந்த சுழற்சி அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்? புதுசாக வர்றது உள்ளே வரும், பழசு வெளியேறும். அப்போ அந்த சுழற்சி வந்து சரியான முறையில் இருக்கும்போது உங்களுக்கு விந்து அணுக்கள் வந்து சிறந்த முறையில் அந்த உற்பத்தி திறன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்க, இப்போ உடல் ரீதியாக என்னென்ன நன்மைகள்னு பார்த்துட்டோம். இப்போ மன ரீதியான நன்மைகள் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவோம். அதாவது மன அழுத்தங்கள் வந்து குறையும், ஆழ்ந்த தூக்கம் கிடைக்கும். அது உங்களோட மனசையும் உடலையும் புத்துணர்வோடு வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். அதே போல் மன அழுத்தத்திலேருந்து உங்களை விடுவிக்கும். மன அழுத்தம் எப்போ ஏற்படும்? எண்ண சுழற்சியினால தான் மன அழுத்தம் ஏற்படுது. அந்த எண்ண சுழற்சி அப்படிங்கிறது சரியான முறையில் இருக்கும். மன அழுத்தத்திலிருந்து நீங்கள் விடுபட அது உங்களுக்கு உதவி செய்யும். நம்ம உடம்பு நல்ல உற்சாகமாக இருக்கும், மன தெளிவோடு இருக்கும், தெளிவாக முடிவெடுப்போம். அதனால் ஒவ்வொரு நாளையுமே தன்னம்பிக்கையோட அணுகுவோம். அது வரைக்கும் உங்களுக்கான வடிகாலாக இருந்து உங்களை பாதுகாப்பாக வச்சிருக்குது. இதெல்லாம் நன்மைகள். எது வேற நன்மைகளாக இருக்கும்? உங்களோட கட்டுப்பாட்டில் உடம்பின் தேவைக்கு நீங்கள் அதை செயல்படுத்தும் போது அது நன்மையாக இருக்கும். இது எப்போ அந்த எல்லை மீறுதோ அப்போ தான் தீமையாகுது. இயற்கை நியதி என்னென்னா, எந்த ஒரு உறுப்பை அதிகமாக பயன்படுத்தினாலும் அதனால் நமக்கு ஆபத்து வரும். எந்த ஒரு உறுப்பை நீங்கள் பயன்படுத்தாமல் இருந்தாலும் அதனால் பாதிப்பு வரும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக என்ன வந்துடும்? குற்ற உணர்வு, தாழ்வு மனப்பான்மை, பயம், எதுலேயுமே ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, நம்பிக்கையின்மை, படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, வேலைகளில் கவனம் செலுத்த முடியாமல் போகிறது, சோம்பேறித்தனம், எந்த ஒரு செயலையும் நம்மளால் வெற்றிகரமாக செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இது பலவீனமாக்கி விட்டுரும். தெளிவான ஒரு புரிதல் இல்லாதனால தான் இந்த பாதிப்புகள்லாம் நடக்குது. குற்ற உணர்வு எப்போ வரும் சொல்லுங்க? நம்ம செஞ்சது சரியா தவறா, நம்ம மட்டும் ஏன் இந்த தவறை திரும்ப திரும்ப செய்கிறோம்? இந்த உணர்வு தானாக உருவாக்கப்படுது, நீங்கள் உருவாக்கவே இல்லை. அந்த எண்ணங்கள் உருவாகத்தான் செய்யும். எதுக்காக நம்ம குற்ற உணர்வு அடைய வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்கள் தவறே செய்யலையே. நீங்கள் தவறு செய்யாத போது எதுக்காக குற்ற உணர்வு வரணும்? அதனால குற்ற உணர்வு நீக்கிறீங்க. சரியான புரிதல் தான் உங்களை குற்ற உணர்வுலேருந்து நீக்கும். அடுத்தது தாழ்வு மனப்பான்மை. எப்போ தாழ்வு மனப்பான்மை வரும்? சே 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 சே, எனக்கு மட்டும்தான்டா இந்த மாதிரி எண்ணம் வருது, யாருக்குமே இந்த எண்ணமே வர்றதில்லை, இது வந்து மோசமான ஒரு செயல், நான் தான் இந்த மாதிரி கீழ்த்தனமாக நடந்துக்கிறேன், இது வேண்டவே வேண்டாம், இனிமேல் எனக்கு வந்து இந்த எண்ணமே வரக்கூடாது அப்படின்னு நமக்கு நாமளே எப்போ போராடுறோமோ, நம்மளை நாமளே எப்போ தாழ்த்திக்கிறோமோ அதுதான் தாழ்வு மனப்பான்மை. உண்மை அந்த தாழ்வு மனப்பான்மை அவசியம் தானே? உங்கள் மனசோட நீங்கள் போராடுறது தான் தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை அப்படிங்கிறது அவசியமே இல்லை. நம்ம மனசோட போராட வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இது வரும். இந்த எண்ணங்கள் வரல அப்படின்னா தான் அவன் தாழ்வு மனப்பான்மை ஏற்படுத்திக்கணும், அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு. இப்போ பயம் எப்போ வருது? ஐயோ நம்ம இது செஞ்சுட்டு இருக்கிறோமே, இது சரியா தவறா, யாராவது பார்த்துட்டா என்ன சொல்லுவாங்க, நம்மளுக்கு திருமணம் நடக்க போகுது, திருமணம் செஞ்சதுக்கப்புறம் நம்மளோட மனைவியை நம்ம இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறதுனால திருப்திப்படுத்த முடியுமா, நம்ம திருமணம் செய்ய முடியுமா, இப்படி பல்வேறு சந்தேகங்கள் பயத்தை உருவாக்குது. பயம் எப்போ வரும்னா இருட்டில் தான் வரும், அறியாமையில தான் வரும். அறிவு எப்போ தெளிவாக இருக்கோ பயங்கிறது ஆட்டோமேட்டிக்காக ஓடி போயிடும். அந்த பயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. அந்த பயம் இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் நல்ல விஷயங்களை கற்றுக்குவீங்க. அந்த பயம் போயிடுச்சு, உங்களுக்கு எதுவுமே பயம் வரல அப்படின்னா நீங்கள் ஒரு செயல் செய்யவே மாட்டீங்க. ஒரு உதாரணமாக எளிமையாக சொல்கிறோம் பாருங்களேன். உங்கள் வீட்டுக்குள்ளே திடீர்னு ஒரு பாம்பு வந்துருச்சு, உங்களுக்கு பயமே வரலன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பாம்பை நீங்கள் அப்புறப்படுத்த மாட்டீங்க, அடித்து கொல்ல மாட்டீங்க. ஒருவேளை உங்களுக்கு பயம் வந்துருச்சு, அதை அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா அடுத்து யாரை கூட்டு வந்து அதை அடிக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அப்போ பயங்கிறது ஒரு சக்தி, ஒரு எனர்ஜி, அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துங்க. திருமணமாகி ஒரு நாள் ரெண்டு நாள் திருமணம் கட்டாயிரும் சிலருக்கு. அவன் ஆண்மையற்றவன், இவனுக்கு திருமணம் செய்யறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண் விட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக திருமணம் செஞ்சு ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ கூட அவங்க பெற்றிருப்பாங்க. காரணம்னா பயம். பயம் எப்போ வருதோ அந்த விரைப்புத்தன்மை அப்படிங்கிறது போயிடும். தவறு கிடையாது, இயற்கை, ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களை விட்டு பயம் நீங்கும். எப்போ நமக்கு குற்ற உணர்வு, பயம், தாழ்வு மனப்பான்மை வருதோ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சிந்திக்கக்கூடிய திறன் இழந்துருவோம். அதனால் எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்க மாட்டோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களையுமே தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருப்போம். எந்த ஒரு விஷயமும் நமக்கு உடனடியாக செய்ய முடியாது. யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பதில் கூட ஒரு 5 வினாடி 10 வினாடி கழிச்சு தான் வரும். இதெல்லாம் பாதிப்புகள். மனசு எது நம்புதோ அது இந்த உடம்பு செஞ்சு காட்டிடும். இதை எளிமையாக புரியறக்காக ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு ரிசர்ச்சுக்காக என்ன செய்கிறாங்க, ஒரு ஜெயில் கைதியை தேர்வு செஞ்சு அவன் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு போய் கண்ணாடி பாட்டிலில் ஒரு பாம்பை வச்சு காட்டுறாங்க. இந்த பாம்பை உன்னை கொத்த விட்டு நாங்கள் சாகடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்ணை கட்டிட்டு பாட்டிலையும் பாம்பையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஊசியை வச்சு குத்துனாங்க, செத்து போயிட்டான். காரணம், அவனோட மனசு அதை நம்பிருச்சு, அது அந்த உடம்பு நிறைவேற்றி கொடுத்துருச்சு. இந்த சுய இன்பம் சார்ந்த தவறான தகவல் நம்ம ஆள் மனசுல போய் சேர்ந்துடும் எளிமையா. அது என்ன ஆயிரும், செயல்படுத்தி காட்டிரும். அதனால தான் பயம் வருது, கோபம் வருது, குற்ற உணர்ச்சி வருது. இது ஒரு சாதாரண ஒரு இயல்பு, தானாக வரக்கூடிய ஒரு எண்ணம். இது எல்லாத்துக்கும் வரும், இதுக்கு விதிவிலக்கே கிடையாது. அதனால எனக்கு மட்டும்தான் வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஒரு சாதாரண ஒரு இயல்பான ஒரு விஷயம். நிறைய பேர் இதை தப்பு தப்பு தப்புன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க ஏதோ ஒரு பொருளை உங்ககிட்ட விற்கிறக்காக அதை வந்து தெளிவுபடுத்தாமல் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வேறுபாடு சொல்லிட்டா நீங்களே புரிஞ்சுட்டு போயிடுவீங்க தானே. அதில் இருக்கக்கூடிய கெட்டதை மட்டும் சொல்லி சொல்லி வியாபாரம் செய்கிறாங்க. இதை பற்றி ஒரு தெளிவான புரிதலுக்கு வாங்க. இதை அளவோட வச்சுக்கணும். சரி, இந்த அளவை எப்படி நிர்ணயம் செய்கிறது? நம்ம உடம்பு அதுக்காக என்ன சொல்லுது? சுய இன்பத்தில் இப்போ ஈடுபடுறீங்க, மீண்டும் ஆரம்பிக்கிறீங்க, மீண்டும் ஆரம்பிக்கிறீங்க. உடம்பே என்ன சொல்லுது? முதல் முறை செய்யும்போது இருக்கக்கூடிய விரைப்புத்தன்மை ரெண்டாவது முறை இருக்காது. ரெண்டாவது முறை இருக்கக்கூடிய விரைப்புத்தன்மை மூணாவது முறை இருக்காது. அதே போல் விந்தோட அளவும் குறைஞ்சிரும். இப்போ இந்த உடம்பு என்ன செய்யுதுன்னா, தேவைக்கு பயன்படுத்து, தேவைக்கு அதிகமாக பயன்படுத்தாத அப்படின்னு சொல்லுது. நீங்கள் 3 முறைங்கிறது 4 முறை ஆக்குனீங்கன்னா அங்கங்கே எங்கேயாவது இழுத்து கூட பிடிச்சிக்கும். அப்போ இதுதான் பாதிப்பு ஏற்படுத்துது. முதல் முறை செஞ்சுட்டா ஏன் ரெண்டாவது முறை எண்ணம் தூண்டப்படுது? திருப்தியின்மை. ஏன் திருப்தியின்மை வருதுன்னா உங்களோட நோக்கம் என்னவா இருக்குன்னு பாருங்க. எப்படியாவது விந்தை வெளியேற்றணும், அதில் வேகம்தான் இருக்குது, நிதானம் இல்லவே இல்லை. அதே மாதிரி இப்போ வந்து இயல்பாக சுய இன்பம் ஈடுபடுறது ஒரு வகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆபாச படங்கள் பார்க்கறது மூலமாக விந்தை வெளியேற்றுறது. இந்த ஆபாச படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களோட கட்டுப்பாட்டில் அது இருக்குதா, அதை மட்டும் யோசிச்சு பாருங்க. உங்களோட முழு கவனமும் அந்த படத்தின் மேலே தான் இருக்குது. யாரோ செய்கிறத நம்ம பார்த்து திருப்தி அடைஞ்சுக்கிறோம், அது தானாகவே அந்த விந்து வெளியேற்றப்படுது. ஒரு கட்டத்துக்கு மேலே போச்சுன்னா என்ன ஆகுன்னா, அந்த படத்தை நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு விரைப்புத்தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும். அதனால் இதிலிருந்து நீங்கள் வெளியே வரணும். அதே மாதிரி சுய இன்பத்தில் ஏன் திரும்ப திரும்ப அந்த எண்ணம் வருது? திருப்தியின்மை. அப்போ திருப்தி அப்படிங்கிறது எப்போ வரும்? உங்கள் கட்டுப்பாட்டில் நீங்கள் அதை விந்தை வெளியேற்றும் போது அதை ஃபீல் பண்ணணும். ஆனால் உங்களை அறியாமே டக்குன்னு வெளியே வருதுன்னு வச்சிங்களா, அதுதான் திருப்தியின்மை. அதுதான் என்ன செய்யுது, மீண்டும் மீண்டும் அதை உருவாக்குது. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, திருப்தியாக சாப்பிட்டுட்டீங்கன்னா அடுத்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு உணவை கொடுத்தா கூட வேண்டாம், எனக்கு வயிறு ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் திருப்தியின்மை நம்ம வந்து ஒரு முக்கால்வாசி தான் சாப்பாடு கொடுத்துருக்குறாங்க, முழுமையாக கொடுக்கல அப்படின்னு என்ன ஆகுது? மீண்டும் ஒரு சாப்பாடு சொல்லி வாங்கிக்குவோம் இல்லையா? அந்த மாதிரி தாங்க நம்மளோட மனம் முழு திருப்தி அடைஞ்சிருச்சுன்னா போதும்னு சொல்லிடும். இப்போ அகம் புறம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அகம் சார்ந்த இந்த உடம்புக்குள்ளே நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அதுக்கு ஒரு எல்லை உண்டு. போதும் அப்படின்னு இந்த உடம்பு நிறுத்திடும். நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்க, குடிச்சிக்கிட்டே இருக்க முடியுமா? முடியவே முடியாது. சாப்பிட்றீங்க, சாப்பிட்டுட்டே இருக்க முடியுமா? முடியவே முடியாது. அதே போல் சுய இன்பம் நல்லதாக இருந்தாலும் கூட அதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டே இருக்க முடியுமா? ஒரு முறை செய்யலாம், ரெண்டாவது முறை செய்யலாம், மூணாவது முறை கொஞ்சம் கடினமாக இருக்கும், நாலாவது முறை இன்னும் கடினமாக இருக்கும், அஞ்சாவது முறை உங்களுக்கு அங்கங்கே இழுத்தே பிடிச்சிரும். அப்போ பாருங்கள், போதும்னு அது சொல்லுதா இல்லையா? ஆனால் உங்களுக்கு நான் ஒரு 50 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாது இன்னும் கொடு அப்படிம்பீங்க. மீண்டும் ஒரு 50 லட்சம் கொடுக்குறேன், இன்னும் பத்தாது கொடுன்னு கேட்பீங்க. பில்டிங், பூமி எவ்வளோ கொடுத்தாலும் அன்லிமிட்டடாக விரிஞ்சிக்கிட்டே போகும். ஆனால் அகம் சார்ந்ததை பொறுத்தளவில் ஒடுங்கிக்கிட்டே வரும். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்மளால் அதை செயல்படுத்த முடியாது, போதுங்கிற ஒரு உணர்வு வந்துடும். அதனால் இந்த சுய இன்பம் அப்படிங்கிறது அகம் சார்ந்தது, அதுக்கு எல்லை இருக்குது. அந்த எல்லைக்குள்ளே நிறுத்துகிற வரைக்கும் எந்த தவறும் இல்லை, அது நல்லதாக மாறும். எப்போ அது வந்து திருப்தி இல்லாமல் அதிகரிக்குதோ, ஒரு மாதம் இல்லையா, ஒரு 4 முறை 5 முறை ஓகே குட். ஆனால் ஒரு நாளைக்கு 5 முறை 6 முறை, ஒரு நாளைக்கு 7 முறை 8 முறை நிச்சயமாக உடம்பு பாதிச்சிடும், நரம்பு தளர்ச்சி உருவாக்கிரும், உங்களோட எந்த ஒரு செயல்பாடும் சிறப்பாக இருக்காது. அதனால் அதை முறைப்படுத்திக்கிங்க. முறைப்படுத்துறது தான் சரியான வழிமுறை. ஆபாச படம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோமே, ஆபாச படத்தின் மூலமாக சுய இன்பம் செய்கிறோமே, இதிலிருந்து எப்படி விடுபடுறது? எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் அடிமைப்பட்டிருந்தாலும் அதுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது ஓடிடும். சுதந்திரம் தான் அதற்கான முழுமையான தீர்வு. அப்போது இந்த ஆபாச படத்துலேருந்து நீங்கள் வெளியே வர்றதுக்கு என்ன செய்யணும்? விருப்பு வெறுப்பு இல்லாமல் அது பாட்டுக்கு ஓடுதா உங்கள் பாட்டுக்கு இயல்பாக பாருங்கள். அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் தராதீங்க. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஆனால் அதற்கு ஒரு வெறுப்பு காட்டுறீங்க, இல்லை அதுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சியை காட்டுறீங்கன்னா நீங்கள் சிக்கிக்குவீங்க. அப்போ உங்கள் மனசை சமநிலையில் வச்சுக்கோங்க. சுய இன்பம் பண்ணும்போது நீங்கள் வேகமாக செய்கிறீங்க இல்லையா, அதை கொஞ்சம் மாற்றிக்கிங்க. ஸ்லோவாக செய்யுங்க. முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி நகர்த்தும் போது உங்களோட முழு கவனம் அதில் இருக்கணும். அதை ஒரு தியானமாக மாற்றிடுங்க. தியானங்கிறது என்னங்க? எந்த விஷயத்தில் நம்ம கவனத்தை செலுத்துகிறோமோ அதுதான் தியானம். அப்போ இதை நீங்கள் முழு விழிப்பு நிலையில் அதை செய்யும்போது அது தியானமாக மாற்றப்படும். அதில் ஏற்படக்கூடிய அடிமைத்தனத்துலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. அதோடு இல்லாமல் அது முழு திருப்தியை கொடுக்கும். மீண்டும் மீண்டும் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்காது. அதனால் இதை முறைப்படுத்தி இதிலிருந்து வெளியே வாங்க. சுய இன்பம் என்பது நல்லது. அது உங்கள் உடலையும் மனதையும் அற்புதமாக பாதுகாக்கும். அதை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் வரை அது உங்களுக்கு நல்லது தான் செய்யும். சுய இன்பத்தினால் வரக்கூடிய நன்மைகள், தீமைகள், அதற்கான தீர்வு எல்லாமே சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச பதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.
பங்கேற்க நன்கொடை ரூபாய் 1000 மட்டுமே. இந்த வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.